நூத்தி இருபது வருடத்துக்கு முன்னாடி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. எண்பத்தஞ்சாயிரம் பேர் ஊத்தி மூடியிருக்கான் தமிழ்ல. மூணுல ஒருத்தன் ஃபெயில் ஆயிருக்கான். யாரு? ஆசிரியர். வாங்கின நாலு லட்சம் கோடியும் முடிச்சு விட்டாச்சு. சம்பளம் கொடுக்கறதுக்கும் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கும் முடிச்சு விட்டாச்சு. எதையுமே இவங்களால பண்ண முடியாது. சொல்லி என்ன பிரயோஜனம்? அறுபது வருடமா நீங்க ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, கவர்னருங்கிறது ஆட்டுக்கு தாடி அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, சுப்ரீம் கோர்ட் இல்லைங்க அதுதான் நாட்டுக்கு நாடின்னு சொல்லிடுச்சா?
Reports Now சொந்தங்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைய அரசியல் சார்ந்த நேர்காணலில் நம்மோடு பிரபலமான அரசியல் விமர்சகரும் துக்ளக் வாசகர் குழுவினுடைய நிர்வாகியுமான திரு டிடிஎஸ் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பெயர் மாற்றத்தை விட சிந்தனை மாற்றமே தேவை அப்படின்னு பிரதம நம்மளுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கார். யாரை சொல்லியிருக்காருன்னா நம்மளுடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களை பற்றி சொல்லியிருக்கார்.
திராவிட மாடல் எதுக்கு பேர் மாத்தினார்? சிந்தனை தானே முக்கியம். திராவிட மாடல் எதுக்கு பேர் மாத்தினார்? இல்லை திராவிடம் பேசிய சிந்தனைகள்லாம் இங்கே சாதிச்சிட்டாங்களா? இந்த வாட்டி கொடுக்க சொல்லுங்க, ஒரு நாற்பது பேருக்கு இப்போ பட்டியலினத்தவருக்கு சீட்டு கொடுக்க சொல்லுங்க திமுகல இருந்து. அதுதானே சமூக நீதி.
இது வரைக்கும் பட்டியல் சமுதாய மக்களுக்கு சீட்டே கொடுக்கலன்னு சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில் பாருங்க, நான் வந்து சமுதாயத்தில் எத்தனை ஓபிசி இருக்காங்களோ, எத்தனை எஸ்சி எஸ்டி இருக்காங்களோ, எத்தனை இஸ்லாத் கிறிஸ்தவர்கள் இருக்காங்களோ, எத்தனை இந்துக்கள் இருக்காங்களோ, அதன் அடிப்படையில் சீட்டு கொடுங்க. சமூக நீதினா அதுதானே. இந்த முதலமைச்சர் பதவின்னு ஒன்று வச்சுருக்கீங்களா, அதை ஒரு ஒரு ஆள் மாற்றி கொடுங்களேன். சும்மா பே இதெல்லாம் வந்து பெயர் மாற்றம்ங்கிற
முதலமைச்சர்ன்றது லீடர்ஷிப் இல்லையா? அதை வந்து எல்லார்ட்டையும் அப்படியே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட முடியுமா?
குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்கலாமா? இன்ப நிதிக்கு ஏதாவது தகுதி இருக்குங்கிறதுக்காக கொடுக்க போகிறாங்களா? சப்போஸ் அண்ணாமலை வந்து
முதல்வருக்கு குறைஞ்சபட்ச நிர்வாக திறமை தேவை இருக்குல்ல, அதனால அவங்க முதல்வர் ஹோல்டில் வச்சுக்கிறதுல என்ன தவறு?
அது நீங்கள் கட்சி தலைவராக இருந்தாலே போருமே. ஹோல்டில் வச்சுக்கணும்னா கட்சி தலைவரும் கஜானாவையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒருத்தனையும் ஒன்றுமே பண்ண முடியாது. டொனால்ட் ட்ரம்ப்பால் எலான் மஸ்க்கு வெளில வந்துட்டாருன்னா என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? இது ஒரு சாதாரண பதவியையும் கையில் வச்சுக்கிறீங்க. நீங்கள்லாம் விமர்சனமே செய்யக்கூடாது. விமர்சனம் செய்வதற்கு தகுதியற்றவர்கள் திமுக அவங்க. அவர் எதுக்காக ராஜ்பவன் அப்படிங்கிறத வந்து லோக் பவன் மாத்துறாங்க அப்படின்னு சொன்னா, அறுபது வருடமா நீங்க ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, கவர்னருங்கிறது ஆட்டுக்கு தாடி அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, சுப்ரீம் கோர்ட் இல்லைங்க அதுதான் நாட்டுக்கு நாடின்னு சொல்லிடுச்சா? அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த பேர் மாற்றம், வேற எதுவுமே கிடையாது. நீங்க கதை விட்டுட்டு இருந்தீங்க, ஆளுநருக்கு மரியாதையே கிடையாது, அவன் ஒரு போஸ்ட்மேனு, அவன் வந்து அவனுடைய வேலை வந்து நாங்கள் ஒரு லெட்டர் கொடுத்தா அந்த லெட்டரை அனுப்புறதுன்னு பொய்யை சொல்லிட்டு இருந்தீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு. இன்னைக்கு ஆடி அசைஞ்சு உட்காந்துருக்கீங்க. உங்களால் வேந்தராக முடியவே முடியாது. அடுத்த ஜென்மத்தில் கூட துணைவேந்தரை நீங்கள் நியமிக்கவே முடியாது. ஆளுநர் மட்டும்தான் நியமிக்க முடியும். இது அதிகாரம் இல்லை. அது நான் கெத்தா சொல்லலை. அறுபது எழுபது வருடமா நீங்க சொல்லிட்டு இருந்த பொய்க்கு நீங்க வெக்கப்படணுங்கிறதுக்காக சொல்றேன்.
ஆட்டுக்கு தாடிங்கிற பேரு நாட்டுக்கு நாடின்னு மாறி இருக்கு. அதை பத்தி ஸ்டாலின் ஐயா ஏதாவது பேசுறதுன்னா பேசட்டும். ராஜ்பவன் லோக்பவன் ஆறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை.
சட்டமன்றத்தை மதிக்காதவர்கள் மக்கள் மாளிகை என பெயர் மாற்றுவது கண் துடைப்பா?
சட்டமன்றத்தை எது விதத்தில் மதிக்கல? எந்த மசோதா நின்றுருக்கு? இந்த இந்த ஊடக நண்பர்கள் இருக்காங்க, ஒரு ஆறு ஏழு தொலைக்காட்சியில் உட்காந்துருக்காங்க.
பிரச்சனையே மசோதா இருக்கு, அவர் வந்து கையெழுத்து போட மாட்டார்.
எந்த மசோதா எனக்கு தெளிவாக சொல்லுங்க. யூனிவர்சிட்டி சார்ந்த மசோதாக்கு கவர்னர் கையெழுத்து போடலை. ஏன் போடலை? யூஜிசியினுடைய ஒரு ஆளை நீங்கள் மூணு பேரை முன்வைக்கணும். யூஜிசியிலேருந்து ஒருத்தரை நீங்கள் பரிந்துரைக்கணும். அதை நீங்கள் செய்யலை. அதனால தான் அதில் கையெழுத்து போடலை. சுப்ரீம் கோர்ட் இல்லை, அதனுடைய தாத்தாவே வந்தாலும் அதை மாற்ற முடியாது. இப்போ நீங்கள் ஒரு வெற்றி பெற்றீங்கல்ல ஒரு கேஸு நாலஞ்சு மாதம் முன்னாடி, அந்த கேஸ் படி நீங்கள் துணைவேந்தரை நியமிச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் உங்களால் முடியல? ஸோ அது வந்து ஒரு விஷயம். எந்த மசோதா, மக்கள் சார்ந்த எந்த மசோதா அவர் நிறுத்திருக்காரு? உங்களை துணைவேந்தர் ஆக்கிட்டு உதயநிதியை வந்து வேற ஏதாவது வேந்தர் ஆக்கிறதுக்காக தான் இந்த நாடு பிறந்திருக்கா? இந்த நாடு அந்த அளவு தலை குனிந்த ஒரு நாடா? நூத்தி இருபது வருடத்துக்கு முன்னாடி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. எண்பத்தஞ்சாயிரம் பேர் ஊத்தி மூடியிருக்கான் தமிழ்ல. மூணுல ஒருத்தன் ஃபெயில் ஆயிருக்கான். யாரு? ஆசிரியர். வெக்கப்பட்டு தற்கொலை பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க யாராவது திமுகல இருந்து. நான் குறிப்பிட்ட யாரையும் சொல்லலை, யாருமே இறக்கக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கட்டும். எவனாவது ஒருத்தன் நாக்க பிடிங்கிட்டு செத்து போயிருந்தான்னா, நாங்கள் தான் தமிழை வாக்க என்ன சொன்னாங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. உன் வாத்தியார் லட்சணம் அந்த மாதிரி இருக்குது.
எழுபது வருஷமா திமுக மட்டுமே ஆட்சி பண்ணல.
<laughs> கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னதாரு எனக்கு தெரிஞ்சு சுப்பிரமணிய பாரதியார். அப்பெல்லாம் நீதி கட்சியும் கிடையாது, மண்ணாங்கட்டி கட்சியும் கிடையாது, திகவும் கிடையாது, திமுகவும் கிடையாது. அப்பவே எங்களுக்கு தனி சிறப்பு உண்டு. ஆனால் நீங்கள் அதை எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்கன்னா, ஆசிரியர்களில் மூணில் ஒருவர் ஃபெயில் ஆறாங்க, அந்த நிலைமை கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. அதை பற்றி பேசுங்க. ஸோ விமர்சனம் அப்படின்னு வைக்கிறதுக்கு திமுகவுக்கு யார் மேலேயும் விமர்சனம் வைக்கிறதுக்கு தகுதி கிடையாது.
இதுக்கெல்லாம்
டெரரிஸ்ட் மேலே வேணா அவங்க விமர்சனம் வைக்கலாம். ஏன்னா அவங்க துப்பாக்கி எடுத்து டுப்பு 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 டுப்புன்னு சுடலை, அந்த கேவலத்தை செய்யலை. அதுக்கு வேணாலும் அவங்க சொல்லலாம்.
சிந்தனையிலும் செயலிலும் மாற்றம் இல்லையெனில் இதுவும் தேவையற்றது அப்படின்னு சொல்லி
அவருக்கு தேவையான அவசியமே இல்லை. அவருக்கு ராஜ்பவனில் ஒரு ஏழாயிரம் ஏக்கர் இருக்குது, அதை அமுத்தணும். இப்போ ரேஸ் கிளப் அமுத்திட்டாங்க. அடுத்தது ஒரு ஆட்சி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது கதை பேசிக்கிட்டு எடப்பாடி துரோகி, எடப்பாடி அது அண்ணாமலை வாய் மூடிட்டு இருக்காரு, பிஜேபி அண்ணாமலையை பயன்படுத்தலை, இப்படி வெட்டி கதைகளெல்லாம் பேசிக்கிட்டு திமுக இன்னொரு முறை ஆட்சி செய்ய விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரேஸ் கிளப்புக்கு அடுத்தது ராஜ்பவனை கை வச்சிருவாங்க. கவர்னருக்கு இத்தனை பெரிய காமராஜையே கேட்டவங்க, ஏழை பங்காளன் வீட்டை பாருன்னு வெக்கமான சூடு சொரணம் இல்லாமல் கேட்டவங்க. கவர்னரை பார்த்து என்ன கேட்பாங்க, உங்களுக்கு எதுக்கு இத்தனை பெரிய ராஜ்பவன், நாங்கள் அதை வந்து காஸ்கா காசா கிராண்டுக்கும் பாஷ்யத்துக்கும் கொடுத்து விடுறோம், எல்லா பக்கமும் அவங்க வீடு கட்டட்டும், நிறைய கோடி கோடியாக கிடைக்கும்ட்டு பண்ணுவாங்க. ஸோ சிந்தனை மாற்றம்ங்கிறதெல்லாம் இருக்க வேண்டியது திமுகவுக்கு.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கலைஞர் ஐயாவோட எல்லாம் போயிடுச்சு, திமுக மேல இருந்த கோபம் தாபம் எல்லாம் கலைஞர் ஐயாவோட போயிடுச்சு, இப்போ ஸ்டாலினை ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு கனவு உலகத்துல அவங்க இருக்காங்க.
தமிழ்நாட்டு மக்களின் குரலை ஒன்றிய பாஜக அரசு புறக்கணிப்பது சரியா அப்படின்னு முதல்.
ஏதாவது ரெண்டு சொல்லுங்க.
செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கும் திட்டத்தில் விவசாயிகளை பாதுகாத்திடுக அப்படின்னு.
பதினாலு சதவீதம் ஈரப்பதம் கொடுக்கலாம், உன்னால கொள்முதல் வாங்கிக்க முடியல, கொள்முதல் வாங்கிக்க முடியல. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா, நான் வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுக்கணும், கொடுத்துட்டேன். அதை வாங்கிட்டு போகிறத அந்த கேமராமேன் வாங்கிட்டு உங்ககிட்ட கொண்டு வர்றாரு, வழியில் தொலைச்சிடுறாரு. நீங்கள் யார் மேலே சந்தேகப்படுவீங்க? ரோட்டு மேலேயா, திருடன் மேலேயா, காவல்துறை மேலேயா? அந்த பையன் மேலே தானே சந்தேகப்படுவீங்க. விவசாயி ஒரு வேலையை செய்யறான், அதை வாங்கி வைக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை, கிடங்குகள் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. நானூற்றி எண்பது கோடி ரூபாயை அமுத்தி முடிச்சிட்டீங்க அந்த விஷயத்துல. அங்க கிடங்குல வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் பிரச்சனையே இருந்திருக்காது. ஸோ இது விவசாயிகளை அடிக்கிற மாதிரியான கதையா? நீங்க விவசாயிகளை எப்படி அடிச்சீங்கன்னு நான் சொல்லட்டுமா? டெல்டா விஷயத்துல இன்சூரன்ஸ் எடுக்காம மத்திய அரசு சொல்லுது இன்சூரன்ஸ் எடுங்க, ஏதாவது பிரச்சனையா இருந்ததுன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்கும்னு சொல்லிச்சு. எடுக்காம விட்டு நான் தான் பணம் கொடுத்தேன், எது அப்பா விட்டு சொத்தையா? இல்ல அரசுல இருந்து தான் எடுத்து கொடுத்தோம், நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன்னு காட்டிக்கிறதுக்காக இன்சூரன்ஸ் கிராப் இன்சூரன்ஸ் கூட எடுக்காத ஒரு அரசை நடத்திட்டு இவர் விவசாயியை பத்தி பேசினாருன்னா நான் டெல்டாக்காரரை சந்திக்க தான் வேணும்.
கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவுக்காக நாடாளுமன்றத்தில் குரல்.
கே கேட்க வேண்டியதுதானே. அதனால என்ன, யூனிவர்சிட்டி ஒன்று திறக்கிறத பற்றி நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா அதுக்கு நாம் என்ன பதில் சொல்ல முடியும்? அது அவங்க தான் போராடி வாங்கணும். தமிழ் யூனிவர்சிட்டி ஒன்று தொடங்குறேன்னு சொல்லுங்க.
தமிழை
ஏன்னா நீங்கள் தமிழ் காவலர், தமிழ் தெய்வத்தினுடைய பையன் இல்லையா? தமிழ் யூனிவர்சிட்டி ஒன்று தொடங்குறேன்னு சொல்லுங்க. நாடெங்கிலும் தமிழ் யூனிவர்சிட்டி தொடங்குறேன்னு சொல்லுங்க. உலகெங்கிலும் தமிழ் யூனிவர்சிட்டி தொடங்குறேன்னு சொல்லுங்க. பிஜேபி உங்களோட சேர்ந்து நின்று அதை செய்யும். எல்லாத்துக்கும் கலைஞர் கருணாநிதி பேரையே வைங்க, பேரை பத்தி எங்களுக்கு என்ன கவலை? யூனிவர்சிட்டி தொடங்குங்க, தமிழை பரவலாக்குவதற்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நீண்ட நாட்களாக ஆட்சி புரிஞ்ச ஒருத்தரோட பேர் வைக்கிறதுல என்ன தவறு?
தப்பே கிடையாதுங்க. அவர் பேரை நீங்க ஏங்க நான் தான் வைங்கங்கிறேன்ல, அப்பதானே எங்களுக்கும் நல்லது. பேர் நல்லா வைங்க, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. எல்லா இடத்துலையும் வச்சு விட்டீங்கன்னா நீங்கள் வந்து கலைஞரா, ஏ இதப்பா கேட்குற, கழிப்பிடமா, இல்லை கல்லூரியா, இல்லை பஸ் ஸ்டாண்டா, இல்லைன்னா ரோடா அப்படின்னு நானே குழப்பிக்கிறேன். நீங்கள் வைங்க, அதனால என்ன? ஏங்க எங்கள் நாட்டில் நேரு பேரும் இந்திரா காந்தி பேரையும் மாற்றி மாற்றி வைக்கலையா? ராஜீவ்காந்தி பேரை கண்ட இடத்துல வைக்கலையா? நாங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கோம், வைங்க. ஆனால் தமிழுக்கு யூனிவர்சிட்டியை உலகெங்கிலும் தொடங்குங்க, நாடெங்கிலும் தொடங்குங்க. ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் இருக்கு, அதுவும் எம்ஜிஆர் அவர்கள் கட்டியதுங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
கல்வியில் காவி கொள்கையை திணிக்காமல் மூவாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் நிதியை வந்து இந்த சமரக சமக்ர சிக்ஷாவால் வந்து
எஸ்எஸ்ஏ பற்றி திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. நான் அதுக்கு பலமுறை பதில் சொல்லிட்டேன். நாற்பதாயிரம் கோடி ஒதுக்குன்ற ஒரு தமிழ்நாடு, நாலு லட்சம் கோடி பண்ணுற ஒரு தமிழ்நாடு. ராயபுரத்துக்கு கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அப்பாவை ஐயா கனிம வளத்தில் கொஞ்சம் கருணை காட்டினார்னா ஒரு ஐம்பதாயிரம் கோடி ஒரு ஒரு வருஷத்துக்கும் கனிம வளத்தின் மூலமாக வரும். துரைமுருகன் ஐயாட்ட சொன்னீங்கன்னா ஒரு ஆறாயிரம் கோடி கண்டிப்பாக வரும். டிஆர் பாலு ஐயாட்ட சொன்னீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி சாராயத்தின் மூலமாக வரும். அதை தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க. எஸ்எஸ்ஏல வாங்குறதுக்கு உங்களை யாரும் தடுக்கலை. நீங்கள் நாற்பது சதவீதம் செலவு பண்ணால் நான் அறுபது சதவீதம் செலவு பண்ணுவேன்னு தான் ஒப்பந்தம். நீங்கள் நாற்பது செலவு பண்ணாமல் கொடுக்கல கொடுக்கலன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப தப்பு. இதில் காவி எங்கே வந்து திணிச்சுது? ஆனால் ஒன்று வேணா சொல்கிறேன், ஒரு நேர்மையை கொண்டு வந்தீங்கன்னா அங்கே காவி தானே வந்துடும். அதனால நீங்கள் சொல்கிறீங்களோன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் நாற்பது பர்சன்ட் செலவு பண்ணதுக்கான கணக்கு சொல்லுங்க, அறுபது பர்சன்ட் மத்திய அரசுலேயும் தானே வந்துடும்.
நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளால் தொழிலாளர்களின் உரிமை பாதி பாதிக்கப்படக்கூடாது.
பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை ஒழுங்காக கரெக்டாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே லேபர் ஓரியன்டாக தான் அதில் இருக்குது. இதில் பாதிப்படைகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, லேபர் ஓரியன்டாக தான் இருக்குது. நீங்கள் அவசரப்பட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து கம்யூனிஸ்ட் எதிர்த்தாங்கன்னு உடனே வாபஸ் வாங்கினீங்கப்பா, நாங்கள் டெய்லி பன்னெண்டு மணி நேரம் வேலைன்னு. அதில் வேணால் லேபருக்கு எதிராக ஏதாவது இருந்தது. மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே அவர்களோட தொழிலாளர்கள் நலன் நோக்கி தான் அதை கொண்டே வந்திருக்கு.
மேலும் சென்னை மாநகராட்சி மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது. இப்போ தான் இரண்டு நாட்களாக மழை பெஞ்சிருக்கு, தண்ணி அங்கங்கே பரவலாக நிற்கிது. அதுக்குள்ளே நாம் வந்து அரசாங்கம் மேலே குறை சொல்ல ஆரம்பிச்சோம்.
சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்கள் சில சாமி இருப்பாங்க, கோயிலில் போனீங்கன்னா அப்படி சொடுக்கு போடணும். நீங்கள் சொடுக்கு போட்டால் தான் அந்த சாமி கேட்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முடிஞ்சதுன்னா சொடுக்கு போடுவீங்க, கை வலிச்சதுன்னா விட்டுருவீங்க. இது சொல்லி என்ன பிரயோஜனம்? இவங்களால நல்லது நடக்க போகுதா? இவங்களால வந்து ஒரு ஒரு எவ்வளோ பெரிய இன்ஜினியர்ஸை உருவாக்கின நாடு, எவ்வளோ பெரிய ப பிளம்பிங் அண்டு மெக்கானிசம் தெரிந்த ஒரு நாடு, அங்கே ஏன் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல? ஏன்னா கையில் காசு இல்லை. வாங்கின நாலு லட்சம் கோடியும் முடிச்சு விட்டாச்சு. சம்பளம் கொடுக்கறதுக்கும் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கும் முடிச்சு விட்டாச்சு. எதையுமே இவங்களால பண்ண முடியாது. சொல்லி என்ன பிரயோஜனம்? ஆனால் இந்த தேர்தல் வந்ததுனால ரெயின் கோட் ஏதாவது ஃப்ரீயாக கொடுத்தாருன்னா தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் இந்த பக்கம் உதயநிதி படம், அந்த பக்கம் இன்பநிதி படம் போட்டிருப்பாங்க. திருப்பி மாட்டிக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு.
நேஷனல் ஹெரால்டு வழக்கு எப்படி பார்க்குறீங்க?
நேஷனல் ஹெரால்டு வரைக்கும் ஒரு பெரிய துரோகம். அது அந்த துரோகம் வந்து உண்மையிலேயே சோனியா காந்தி அண்ட் ராகுல் காந்தி மட்டும் பண்ண ஒரு விஷயம் இல்லை. அதில் நீங்கள் வந்து என்ன வேணால் கதை கேளுங்க, எதை வேணால் சொல்லட்டும், டீட்டெயிலாக சொல்லட்டும். கோலாகல சீனிவாசன் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அதை பற்றி ரொம்ப டீப்பாக ஒரு செய்தியை கொடுத்துருந்தார். அதில் ஒரே ஒரு விஷயந்தான் நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு தொடங்கும்போது சுதந்திர போராட்ட வீரர்கள் ப்ளஸ் காங்கிரஸ் என்னுடைய தலைவர்கள், அப்படி தான் அது தொடங்கப்பட்டது. இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் ரெண்டே பேர்கிட்ட இருக்கு.
அந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்காக தொடங்கப்பட்ட அந்த பணம் முடிஞ்சு போச்சு. வெறும் ஐம்பது லட்சம் ரூபாயை கொடுத்து கிட்டத்தட்ட இரநூறு கோடி உள்ள ஒரு சொத்தை வாங்கினாங்க. இன்னைக்கு ஆறாயிரம் கோடி உள்ள ஒரு சொத்து. செல்ல தெளிவாக தெரிந்த ஒரு தவறு. நீங்கள் வேற எந்த டீட்டெயிலுக்கெல்லாம் போகாதீங்க, அதுக்கு கோர்ட் இருக்கு. அது மாட்டுக்கு ஆயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக்கில் ஏமாத்தின மாதிரி கதை பேசிக்கிட்டே இருக்கும். அது உட்காந்து பேசாது, பெரிய பெரிய நியாயங்களெல்லாம் சொல்லும். ஆனால் அந்த ஒரு கேஸை ஒழுங்காக நடத்தி முடிச்சு கொடுக்காது. நேஷனல் ஹெரால்ட் கேஸை என்னுடைய பொண்ணு அவளுக்கு பிறக்க போகிற பையனையோ பொண்ணோ உட்காந்து கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை தூக்கி போட்டுருங்க. ஆனால் அதில் நடந்த ஒரு முட்டாள்தனம் அல்லது துரோகம் அல்லது அநியாயம்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு நிறுவனத்தை மக்களுக்காக தொடங்கிட்டு பெருவாரியான மக்களுக்கு ஷேர் கொடுத்து தொடங்கிட்டு அதை அப்படியே இப்போ வந்து எண்பது பர்சன்ட் இவங்க ரெண்டு பேர் வச்சிருக்காங்க. இது நியாயமா நடந்திருக்குமான்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அவ்வளவுதான், நீங்க வேற எதுவும் யோசிக்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜெகத் ரட்சன் ஐயா கேஸு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பல் மருத்துவமனையில பிணவரை எதுக்கு இருந்தது, பிணவரையில எதுக்கு பணத்தை வச்சுட்டு இருந்தேன், இவ்வளவுதானே. அது மறைத்து வைக்கப்பட்டது தானே. பிணவரையில யாராவது பணம் வைப்பாங்களா? இப்போ அவருக்கால லாக்கர் வாங்க முடியாதா? காட்ராஜ் கிட்ட சொன்னா நாலாயிரம் லாக்கர் அவர் கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. பிணவரையில எதுக்கு பணம் வச்சிங்க? பல்வ மருத்துவமனையில எதுக்கு பிணவரை இருந்தது? இவ்வளவுதான் நீங்க அவர்கிட்ட கேட்கணும். மேட்டர் முடிஞ்சு, தீர்ப்புக்கு எதுக்கு வெயிட் பண்ண போறீங்க? ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே சிம்பிளா புரிஞ்சுக்கோங்க. டூ ஜி வழக்கு கூட ரெண்டே வரியில சொல்லிடுறேன். எஃப்ஐஎஃப்எஸ் அப்படின்னு சொல்ற ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்படிங்கிற அந்த ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு அது முதல்ல இருந்தே இருந்ததுங்க. அந்த டூ ஜியில் முதல்ல இருந்தே இருந்தது. அது அழகாக கையில் எடுத்துக்கிட்டு நாளைக்கு மூணே முக்காலுக்குள்ள, நாளைக்கா இன்னைக்கு காலையிலையா சொன்னாரான்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, இத்தனை லட்சத்துக்கு வந்து இந்த பேங்க்ல நீங்கள் டிடி எடுத்துட்டு வரணும், வந்தால் உங்களுக்கு அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துட்டாங்க. அவங்க வந்தவங்களுக்கெல்லாம் கொடு கொடுக்கப்பட்டது. டூ ஜியோடைய ஊழல், நீங்கள் இந்த இரநூறு கோடி கலைஞர் கொடுத்தாரு அந்த கதையெல்லாம், கலைஞர் டிவி கொடுத்தாரு அந்த கதையெல்லாம் பேசாதீங்க. நீ எதுக்கு எஃப்ஐஎஃப்எஸ் பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்த, இவ்வளவு மட்டும் அவரை கேள்வி கேளுங்க. வேற எந்த கேள்வியும் அவரை கேட்கவே கூடாது. அதுலேயே உங்களுக்கு ஊழலினுடைய மொத்தமும் தெரிஞ்சிடும்.
மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்காமல் தமிழ்நாட்டுக்கான ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு கோடியை உடனடியாக வழங்குவதோடு இந்த ஆண்டும் முப்பது கோடி மனித நாட்களுக்கான பணு பணி அனுமதியை வழங்க வேண்டும்.
நூற்றம்பது நாளாக உயர்த்துவேன், முந்நூறு ரூபாயாக கொண்டு வருவேன்னு ஸ்டாலின் ஐயா இதில் வாக்குறுதியில் சொன்னார். ஆல்ரெடி இப்போ பணம் உயர்ந்துருச்சு, நூற்றம்பது நாள் தான் உயரலை. இந்தியாவிலேயே மன்ரேகா மூலமாக அதிக பணம் ஒரு மாநிலத்துக்கு போகுதுன்னா தமிழ்நாட்டுக்கு தான் போகுது. இதை அவரை மறுக்க சொல்லுங்க. அந்த அமௌண்ட் எவ்வளோ மன்ரேகா மூலமாக தமிழ்நாட்டுக்கு? உத்தரப்பிரதேஷ் வந்து நம்மளை விட நாலு பங்கு அதிகமாக மக்கள் தொகை உள்ள ஒரு மாநிலம். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இந்த நான் சொல்ற அந்த பதிலை புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு தான் அதிகமாக வருது. இந்த நாலாயிரம் கோடிங்கிறது நீங்க பேப்பர் கொடுத்து பேப்பர் வாங்குறதுல இந்த கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ வாங்கினீங்களே, அந்த மாதிரி ஏதாவது அர்த்தமற்ற பிளானிங்காக ஏதாவது பண்ணி தொலைச்சிங்களான்னு பாருங்க. அது தானே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். இதையாவது சொல்லுங்க, இந்திய மாநிலங்களில் அதிகமாக மன்ரேகா பணம் தமிழ்நாட்டுக்கு தான் வருதுங்கிற உண்மையாவது எடுத்து சொல்லுங்க.
சொல்லாம பேசாதீங்க.
ஆசிரியர் தகுதி தேர்வில் இருபத்தி மூணு எட்டு இரண்டாயிரத்தி பத்து முன்பு பணி நியமனம் பெற்று தற்போது ஆசிரியர்களாக பணிபுரிபவர்களின் பணி மற்றும் பதவி உயர்வை பாதுகாக்க வேண்டும்.
யார் பண்ணணும்? கல்வி வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட்ல தானே இருக்கு. இப்போ காவல்துறைங்கிறது தமிழ்நாட்டு தான் முடிவு எடுக்கும், மாநில பட்டியலில் இருக்கிற ஒன்று.
மாநில பட்டியல்.
சாராயம்ங்கிறது வந்து மாநிலம் தான் முடிவு எடுக்கணும். நிறுத்தணும், டிஆர் பாலுக்கு இனிமேல்ட்டு சாராயம் கிடையாதுன்னு முடிவு எடுக்கணும்னா இவர் தான் முடிவு எடுக்கணும். கல்விங்கிறது ரெண்டு பேரும் மத்திய அரசு மாநில அரசு எடுக்கிறது. மத்திய அரசு என்ன மாதிரியான முடிவு எடுக்கும்னு நினைக்கிறீங்க? ராமசாமிக்கு சம்பளம் கொடுக்கணும், குப்புசாமி கொடுக்கக்கூடாது, அந்த முடிவுலாம் எடுக்குமா? முடிவெடுக்க வேண்டியது மாநில அரசு. மத்திய அரசு பாலிசிஸ் மட்டும்தான் பேசும். அப்ப இந்த முடிவு எடுக்க வேண்டியது யாரு? மத்திய அரசா? இல்ல என்கிட்ட பணம் இல்லைண்ணா சார், கொஞ்சம் ஒரு இரநூறு கோடியாவது கொடுங்க, இன்னும் முடிய மாட்டேங்குது, காஃபி வாங்குறதுக்கு கூட எனக்கு கடன் வச்சிருக்கேன், இப்படி ஒரு தமிழ்நாட்டை நான் நடத்திட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு ஐந்து பொருளாதார நிபுணரை வச்சு நான் அவங்களுக்கு வேற சம்பளம் கொடுத்துருக்கேன், அவங்க வேற நாலு லட்சம் கோடியை வெளிநாட்டிலேருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு கமிஷன் தனியாக வாங்கிட்டு இருக்காங்கிற மாதிரி எனக்கு ஒரு செய்தி வந்திருக்குது அப்படின்னு ஸ்டாலின் ஐயா வேணா சொல்லலாம். முடிவெடுக்க வேண்டியது இவரு தானே. மத்திய அரசு என்ன முடிவெடுக்க போகுது? இந்த எண்பத்தஞ்சாயிரம் பேர் ஊத்தி மூடினாங்க பாருங்க, அவங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்ம பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் மணி, அந்த இவர் இன்னொருத்தர் ரெண்டு மூணு மூத்த பத்திரிகையாளர் இருக்காங்க பாருங்க, அவங்களெல்லாம் அனுப்பிச்சு அவங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தீங்கனாலாவது, ஆஹ் இவர் செந்தில்வேல் செந்தில்வேல் அனுப்பிச்சிங்கன்னா பயங்கரமா தமிழ் கற்றுக் கொடுப்பாரு.
தமிழ் கேள்வி செந்தில்.
அவரெல்லாம் விட்டு எதையாவது கற்றுக் கொடுத்து பாஸ் பண்ண வைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இடம், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் அதுக்கு போட்டி போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு என்ன செய்தியை சொல்லுது? ஒரு லட்சம் பேர் டாக்டர், ஒன்றரை லட்சம் பேர் டாக்டர் படிக்க முடியும். இருபத்தி நாலு பேர் போட்டி, இருபத்தி நாலு லட்சம் பேர் போட்டி போடுறாங்க. இது என்ன செய்தி சொல்லுது? படிக்கணுங்கிற ஆர்வம் மிகுதியாக இருக்குன்னு சொல்லுது. வேலை வாய்ப்புக்கான ஆர்வம் மிகுதியாக இருந்ததுன்னா அது என்ன அர்த்தம்? அங்க போனா கொள்ளை அடிக்கலாம், அதான அர்த்தம். வேற ஏதாவது இருக்குமா? அல்லது அங்க போனா நிம்மதியா இருக்கலாம், இருக்கு. அங்க போனா பாடம் நடத்தி நாட்டுக்கு நல்லது பண்ணலாம், மூணும் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் எடுத்திருக்காங்க, எழுதியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சீட்டுக்கு. இதையெல்லாம் பார்த்து வெக்கமான சூடு சொரணை இல்லையான்னு கேட்கணும். வேற என்ன பண்றது?
மாநில உரிமைகளை பாதுகாக்கும் தமிழ்நாட்டை வஞ்சிப்பதற்கும் ரயில் திட்டங்களிலும் நிதி ஒதுக்கீட்டிலும் தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம்.
மாநில உரிமையை யார் பாதுகாக்கணும்? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொன்னது திமுகவா இல்லைன்னா கம்யூனிஸ்டா?
திமுக.
திமுக தான். அன்னியிலிருந்து இன்னி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதிமுக ஆட்சியில இருந்ததுன்னா அடிமை நீங்கள். அங்க ஆபீஸ் இருக்கு, ஹெட் ஆபீஸ்ல உதயநிதி சொல்றாரு, ஹெட் ஆபீஸ் அங்க இருக்குது, இங்க இருந்து பிரான்ச் ஆபீஸ் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இவங்க பண்ண முடியலன்னா அவங்க வஞ்சிக்கிறாங்கன்ற. இது இந்த பிக் பாஸ்ல ஒரு பார்வதின்னு ஒரு கேரக்டர் இருக்கு பாருங்க, அதை விட கேவலமா இருக்கு இந்த அணுகுமுறை. எனக்கு சிரிப்பு தான் வருது.
அதாவது எதை பண்றதா உடனே அந்த பொம்பளை போய் அழ ஆரம்பிச்சிடும். ரொம்ப கார்னர் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் வந்துட்டு கத்த ஆரம்பிச்சிடும். இந்த இந்த உதார் உதார் வேலையை தான் இந்த திமுக செஞ்சிட்டு இருக்குது.
தினம் பிக் பாஸ் பார்ப்பீங்களோ?
இல்லைங்க, எனக்கு வேதனை. நீங்க இந்த அரசியல் வந்து எனக்கு பழக ஒரு ஐம்பது வருஷமா பழகிருச்சு. மாத்தி மாத்தி ஒரே வேலையை தான் பண்றானுங்க. வீட்டுக்கு போய் உட்காந்தா அது வீட்டில் பார்க்குறாங்க, நாமளும் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் பிக் பாஸை நான் பார்த்து நீங்கள் டிவியேட் பண்ணதுனால நான் அதுக்குள்ளே வரேன். ஒரு மனுஷன் நூறு நாள் ஒரு இடத்துல உட்காந்துருக்கான்னா அவனுடைய போக்கு எப்படி மாறுதுன்னு நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு அசஸ்மெண்ட் இருக்கும். இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் துரோகி, இவன் பண்ணாட, இவன் யோகி, இவன் வந்து பிச்சைக்காரன் இப்படின்றது உங்களுக்கு ஒரு ஆக்சஸ் வரும். அது வந்து டிஸ்ப்ரூவ் ஆகும்போது அவனுடைய செய்கையே நூறு நாளும் அவன் ஒரே இடத்துல இருபத்தி நாலு மணி நேரம் ஒரே இடத்துல இருக்கான். இந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் பிக் பாஸை நீங்க பார்க்கணும், வேற எதுக்காக பார்க்கக்கூடாது. இந்தியா பூரா அசிங்கமான உடை அணிந்தெல்லாம் வருவாங்க, தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. என்ன இப்போ தொலைக்காட்சி மாறிடுச்சு, கை மாறிடுச்சு. இல்லைன்னா வெறும் கேரளா ஆட்களாக கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. இந்த வாட்டி அப்படி இல்லை, நிறைய தமிழர்கள் இருக்காங்க.
இந்திய மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை பாதுகாப்பதற்கும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை விரைவாக விடுவிப்பதற்கும் நிரந்தர தீர்வு அவசியம்.
நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது யாரோட போடணும்? ஸ்ரீலங்காவோட போடணும். கலைஞர் ஐயா என்ன சொன்னார் சட்டசபையில்? எல்லை தாண்டி மீன் பிடிக்க வேண்டிய பேராசை நிற்காத வரைக்கும் மீனவ பிரச்சனை தீராதுன்னாரு. இதுக்குள்ள வராத ஏதாவது ஒரு கைதை சொல்லுங்க. இன்னைக்கு இந்த கடந்த பதினோரு வருடத்துல ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் தைரியம் இருந்து வர்றவனெல்லாம் பிடிச்சிருவேன். அதுக்கு முன்னாடி விடுதலை புலிங்கிற பேர்ல ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருந்தது, அதனால அவங்க பிடிச்சாங்க. அதுல நல்லதும் இருந்தது, கெட்டதும் இருந்தது, அது வேற கதை. ஆனால் இப்ப இந்த பதினோரு வருஷ கதையை சொல்லுங்க. இந்த மீனவன் பேராசைப்படவில்லை, அவனை நான் அரெஸ்ட் பண்ணிட்டேன் சொல்லுங்க. கலைஞரையா சொன்னது, சட்டசபையில சொன்னது. அப்ப நீங்க மத்திய அரசை பார்த்து கேள்வி கேளுங்க.
எங்களோடு வந்து பல்வேறு கருத்துக்களை பயன்படுத்தி.